Hello friends, welcome to Maha's life style. இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவு. பாப்பா அவங்களுக்கு ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்தது. அதனால் அது கிளம்புறதுக்காக தான் ரெடி ஆகிட்டோம். ஒரு 1:30 மணிக்கு மேலே கடை அடைச்சிட்டு தான் கிளம்பணும். அதனால் வந்து காலையில் தோசையும் சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன். மதியானத்துக்கு வந்து பாப்பாங்க சொல்லிட்டாங்க, அம்மா நம்ம வெளியே போகிறோம்ல, அதனால் பார்க்குக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வெளியில் போய் வாங்கி கொடுக்க வேணாமே அப்படின்ட்டு நானே வீட்டில் புளியோதரையும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். அது பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து கோயில் புளியோதரை டேஸ்ட்டில் செஞ்சுருந்தேன். அது ரெசிபி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டு கிளம்பியாச்சு. அவர் தான் எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்காங்க. பாய் வேற சொல்லிட்டாரு.
டைம் ஸ்கூல் மீட்டிங்க்கு சோறு கட்டிட்டு போகிற ஒரே ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி தான்.
அதுக்கப்புறமா கடையில் போய் கார் சாவி வந்து கடைக்குள்ளே இருந்தது. அதனால் கடையை ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. பெரியவ வந்து யூனிஃபார்மோடையே வந்துட்டா. யூனிஃபார்ம் தான் கம்பல்சரி போட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. 5th வரைக்கும் கணக்கு இல்லை. அதனால் சின்னவ வந்து கலர் ட்ரெஸ்ஸில் வந்துட்டா. எப்போவுமே அப்பா அவங்களுக்கு வந்து சின்ன பொண்ணு தான் ஹெல்ப்பாக இருப்பாங்க. ஏன்னா பையன் இல்லாத வீட்டில் வந்து சின்னவங்க தான் பையன் மாதிரி நடந்துக்குவாங்க. அதனால் அவங்க அப்பாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம். பெரிய பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். கிச்சன் வேலை எதுவுமே வந்து சின்ன பாப்பா செய்ய மாட்டா. அவங்க அப்பா கூட ஊர் சுற்றுற வேலை மட்டும்தான் செய்வாள்.
போறோம், வாங்க எல்லாம் கொண்டாடி வாங்கலாம்.
இன்னைக்கு என்னது ஸ்கூல்ல?
Parents teachers meeting.
நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்களா? நல்ல மார்க் வாங்கினா சாக்லேட்டு. மார்க் நல்லா இல்லைன்னா என்ன விழுகும்? அடி விழுகும். வர வழியில புளிய மரத்துல கட்டி வச்சு டிஸ்கு டிஸ்குன்னு அடிப்போம். எப்படி அடிப்போம்? எல்லாரும் subscribe பண்ண சொல்லிருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக்.
அவ்வளோதான். ஸ்கூல்லலாம் வீடியோ எடுக்க முடியாது, அதனால எடுக்கலை. பரவாயில்ல, நல்ல மார்க் தான் வாங்கியிருந்தாங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி பழனியில் அடிவாரத்தில் இருக்கிற சிறுவர் பூங்கா, அது வந்து 5 ரூபா தான் அதோட டிக்கெட்டோட ப்ரைஸு. உள்ளே நிறையா இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இது 3D, இது வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக நினைக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ சர்ப்ரைஸ் காமிக்க போறேன், வாங்க பார்க்கலாம். முருகமலை.
இங்கேருந்து பழனி மலையும் இடும்பன் மலையும் நல்லா தெரியும். எப்போ போனாலுமே அங்கே ஒவ்வொரு வீடியோ எடுக்காமல் வரமாட்டோம். அப்புறம் அப்படியே சுற்றிட்டு குட்டி குட்டியாக கேம்ஸில் கொஞ்சமாக விளாண்டுட்டு அங்கேயே வந்து நல்ல இடமா ஒரு இடம் பார்த்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. என்னதான் வீட்டில் சாப்பிட்டாலும் நம்ம வெளி இடத்துல போய் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வராது. எப்பயுமே அதே சாப்பாடை வீட்டில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஆனால் நம்ம போகிற இடத்துல சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. போனோடனே நல்ல பிளேஸாக தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அப்பா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. ஐஸ் குட்டி ஆரம்பிச்சிட்டியா? எங்கே புளி சாதத்தை காமி. கை கழுகலை.
அது என் கையை நான் எங்கேயும் தொடல.
கஷ்டமாக தான் இருக்கு.
இந்த சாப்பிட்றேன், டாடி வரட்டும். இந்த கேமில் விளாடுறதுக்கு ஒரு ஆளுக்கு 30 ருபீஸு. பாப்பா வந்து ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேத்தி. இது வந்து குழந்தைங்களுக்கான கேமு. அந்த பால்குள்ளே போய் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சின்ன குழந்தைங்களுக்கான கேம் தான் நிறையா இருந்துச்சு. திருப்பி கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பாப்பாவோட ஃபேஸே வந்து டல்லாக இருக்கும் பாருங்கள். வரும்போது வந்த சந்தோஷம் போகும்போது இருக்காது. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். வீடு வர வரைக்குமே பாப்பா வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டே தான் வந்தாங்க. அவ்வளோதான், பாய்.
இதெல்லாம்.